ஆடி பதினெட்டாம் பெருக்கை முன்னிட்டு தாமிரபரணி நதிக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் நூத்தி எட்டு வகையான சீர்வரிசை பொருட்கள் சமர்ப்பித்து நதி வழிபாடு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர் கலந்து கொண்டு தாமிரபரணி அன்னையை வழிபட்டனர். ஆடிப்பெருக்கு விழா நதிகளின் முக்கியத்துவத்தை உணர்த்தி அவற்றிற்கு நன்றி தெரிவிக்கும் விழாவாக தமிழகத்தில் கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் என்பதால் இந்த நேரம் தேவர்களுக்கு மாலை நேரமாக கருதப்படுகிறது. பெண்கள் இந்த பூஜையில் கலந்து கொண்டு வழிபடுவதால் செல்வம் பெருகும், குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், கணவனின் ஆயுள் காலம் கூடும் என்று காலம் காலமாக நம்பப்படுகிறது. ஆடி மாதம் பதினெட்டாம் பெருக்கை முன்னிட்டு விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் தாமிரபரணி அன்னைக்கு நூத்தி எட்டு வகையான சீர்வரிசை பொருட்கள் சமர்ப்பிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நெல்லை சிங்கேரி சாரதா மடத்திலிருந்து மஞ்சள், குங்குமம், பழங்கள், காய்கறிகள், மலர்கள், நவதானியங்கள் உள்ளிட்ட நூத்தி எட்டு வகையான சீர்வரிசை பொருட்களை தாமிரபரணி அன்னைக்கு சமர்ப்பிக்க பெண்கள் ஊர்வலமாக தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்திருக்கும் தைப்பூச மண்டப படித்துறைக்கு எடுத்து வந்தனர். அங்கு முதலில் உலக நன்மைக்காகவும் விவசாயம் செழிக்கவும் தாமிரபரணியில் நீர் வற்றாமல் இருக்கவும் அனைவரும் நலமுடன் வாழ வேண்டி மகா சங்கல்பம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தாமிரபரணி நதிக்கு மாப்பொடி, மஞ்சள் பொடி, வாசனை பொடிகள், பால், தயிர், குங்குமம், சந்தனங்கள் உள்ளிட்ட அபிஷேக திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து தாமிரபரணி நதிக்கு பட்டு வஸ்திரங்கள், வெள்ளி நாணயங்கள், திருமங்கல்ய சரடு, பூமாலை ஆகியவை சமர்ப்பணம் செய்யப்பட்டது. பின்னர் பெண்கள் ஊர்வலமாக எடுத்து வந்த நூத்தி எட்டு வகையான சீர்வரிசை பொருட்களை தாமிரபரணி நதியில் சமர்ப்பித்து வணங்கினர். அதனைத் தொடர்ந்து பூக்களால் அர்ச்சனை செய்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெண்கள் பலர் தாமிரபரணி நதியில் விளக்கேற்றி வழிபாடு செய்தனர். வந்திருந்த பெண்களுக்கு மங்கள பொருட்களாக குங்குமம், வளையல், திருமாங்கல்ய சரடு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு தாமிரபரணி அன்னையை வழிபாடு செய்தனர்.
இருக்கையில் உறைபவளே.